வணக்கம் திருப்பூர் மக்களே. போன வாரம் ஒரு சூப்பரான கிவ்அவே பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி ஒரு சின்ன டேங்கு, அது கூட பார்த்தீங்கன்னா மீன் கொடுத்துருந்தோம். ஆனால் இந்த வாரம் அண்ணன் பார்த்தீங்கன்னா இது வேணான்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பதிலாக என்னென்னது?
அதுக்கு பதிலாக இந்த பெரிய டேங்க் கொடுக்க போகிறோம். இது வந்து ஒரிஜினல் கண்டென்ட் தாங்க. இந்த மாதிரி டேங்க் வந்து வாரம் வாரம் நம்ம கிவ் அவே கொடுத்துட்டு தான் இருக்க போகிறோம். இது வந்து நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக ப்ளஸ் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக மட்டும்தான். நம்ம இந்த மாதிரி டேங்க் கிவ் அவே வேணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவ்ரி வீக் உங்களுக்கு ஒரு ஆஃபர் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க.
கண்டிப்பாக மக்களே, இது உண்மையாக வாய்ப்பே கிடையாது. எங்ககிட்ட பயங்கரமான ஆஃபர் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு மட்டும்தான் இது ஸ்பெஷலாக கிடைக்கும். இந்த மாதிரி டேங்கு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் இருக்குது. இந்த பெரிய டேங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என் கையில் ஒரு விசிட்டிங் கார்டு இருக்குது பார்த்தீங்களா. இந்த விசிட்டிங் கார்டில் ஒரு கோடு இருக்குது, பின்னாடி எழுதியிருக்கேன், காட்ட மாட்டேன். இதை பார்த்தீங்கன்னா நான் ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருவேன். இந்த விசிட்டிங் கார்டை எடுத்துகிட்டு வந்து அண்ணன் கையில் இப்படி கொடுத்தீங்கன்னா
இந்த டேங்க்கு உங்களுக்கு தான்.
உண்மைதான் காய்ஸ். போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வின்னரை ஜெயிச்சிருந்தோம். அதை இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். போன வாரம் கொடுத்ததை வெறும் பத்தே நிமிஷத்தில் ஒருத்தர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாரு. மக்களே, இவர் தான் போன வாரம் வின்னரு, இந்த வாரம் வின்னர் கிடையாது. போன வாரம் வின்னரு, இந்த வாரம் வின்னரை அடுத்த வாரம் அறிவிக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் இது நடக்கும், மறக்காம கலந்துக்கங்க. இது முழுக்க முழுக்க ஒரிஜினல் தான், எந்த ஒரு ஃபேக் நியூஸும் கிடையாது. ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு அதிகம். மறந்துடாதீங்க. அடுத்த யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம். அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா
இதே மாதிரி ஹண்ட் வந்து உங்களுக்கு எவ்ரி வீக் கொடுத்துட்டே இருப்பேன் நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக.
காய்ஸ், நம்ம கூப்பனை எங்கே வைக்க போகிறோம் தெரியுமா? இங்கே பாருங்க காய்ஸ், நம்ம கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் ஒரு போர்டு இருக்கும், ஜெராக்ஸ்னு எழுதியிருக்கும். அந்த போர்டில் தான் வைக்க போகிறோம். காய்ஸ், நான் அவங்க இப்போ எங்கே வைக்கிறோன்னு பாருங்கள். இந்த போர்டு தான். போதும் போதும், பார்த்துங்க. ஜெராக்ஸ் மச்சான், உண்மை தானே? இங்கே
யார் ஃபர்ஸ்ட் வர்றீங்களோ லக் இருக்கு. லக் இருந்தால் ஃபர்ஸ்ட் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு லக் ப்ரைஸ் இருக்கு.
காய்ஸ் இங்கே தான் இருக்குது. இந்த இடத்துல இருந்து நம்ம கடை பாருங்கள். கடை பார்த்தீங்கன்னா தெரியும்.
பெட் ஷாப்புக்கும் அப்படியே லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் பாருங்க.